அந்த காலகட்டத்துல இருந்து இந்த பச்சை குத்திக்கிறதுன்றதெல்லாம் ஒரு இதுவா இருந்தது. ஸோ இது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ அவர் வந்து நிறைய பேஜஸ் ஃபாலோ பண்றதுல எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான tattoos தான் இருக்கு. காது எடுத்துக்கிறது. இது மென்டாலிட்டின்றதை விட இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதாவது இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர் ப்ரொசீஜர் இருக்கணும். அது எதுவுமே இல்லாம நான் வந்து நாக்கு கட் பண்ணிட்டு அதுல ஒரு tattoo போடுற, அதை கலர் மாத்துறது, இதெல்லாம் வந்துகிட்டு ஒரு நார்மலா இருக்கிற விஷயத்துல இருந்து அப்நார்மலா போகுது. அந்த அப்நார்மல் திங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கலான்னு பார்த்தா, கல்ச்சர் அப்படின்னு பார்த்தா சொசைட்டி நார்ம்ஸ் அகேன்ஸ்டா நிக்கிற சொசைட்டி அப்படின்றது. அதாவது
SELF TUNE viewers எல்லாருக்கும் ஒரு ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம எந்த டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டா வந்துட்டு நம்மளோட சோசியல் மீடியாலாம் வந்துட்டு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அந்த நாக்கெல்லாம் கட் பண்ணி அதுல வந்து ஒரு கேஸ் ஆகி அரெஸ்ட்லாம் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க, இதோட சைக்காலஜி பிஹைண்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்காக இன்னைக்கு நம்ம கூட வெண்ணிலா மேம் தான் இருக்காங்க. அவங்கள நம்ம welcome பண்ணிடலாம். Hi ma'am.
Hi,
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மேம். மேம், நியூஸ் வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாக்க கட் பண்றது tattoos ஆல்ரெடி இருக்கு, நிறைய கண்ட்ரில வந்துட்டு அது பேன் பண்ணிட்டாங்க. பட் இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் வந்துட்டு அது ஒரு மரபாவே வந்துட்டு சில ஊர்ல எல்லாம் அதை ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, நிறைய ட்ரைப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி இந்த நாக்க கட் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு எதனால முதல்ல பண்றாங்க மேம்?
யூஸ்வலாவே tattoo அப்படின்றது வந்து ஒரு விதமான எமோஷன்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்றது, ஒரு வித அட்டென்ஷன் எடுக்கிறது, இல்ல அது வந்து அவங்களுக்கு பிடிச்சவங்களை எந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக அந்த காலகட்டத்துல உன் பேரை பச்சை குத்திக்கிறேன், அந்த காலகட்டத்துல இருந்து இந்த பச்சை குத்திக்கிறதுன்றதெல்லாம் ஒரு இதுவா இருந்தது. ஸோ இது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இதுலயே வந்து ஒரு ட்ரெண்டா என்னென்னலாம் பண்ணலாம், அதாவது இது ஒரு ட்ரெண்ட் ஃபோபியானே சொல்லிக்கலாம். அந்த ஒரு மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து ட்ரெண்டியா இல்ல, இது மாதிரி நம்ம எதுவும் வித்தியாசமா பண்ணலன்னா நம்மளால வந்து ரீச் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ஃபியர்.
ஓகே
எல்லாரும் tattoo போடுறாங்க, நம்மளும் tattoo போடுறோம், ஆனா இதுல ஏதாவது வித்தியாசமா பண்ணணும், இதுல ஏதாவது வந்து யாரும் பண்ணாததை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பயங்கரமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல, இப்ப அவர் வந்து நிறைய பேஜஸ் ஃபாலோ பண்றதுல எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான tattoos தான் இருக்கு.
ஓகே ஓகே
காது எடுத்துக்கிறது, அப்புறம் வந்துட்டு upper parts of the lips எடுத்துட்டு வெறும் ஸ்கல் மாதிரி ஒரு ஏலியன் டைப்ல ஃபுல்லா வந்துட்டு பிளாக் கலர்.
எடுத்துக்கிறது. எஸ். அவர் நிறைய வீடியோல கூட நம்ம ஏலியன் ஆகலாம் அப்படின்ற மாதிரிலாம் கூட வந்து பேசியிருப்பாரு. சோ என்ன கைண்ட் ஆஃப் மென்டாலிட்டியா இருக்கும்?
அதுதான். இது மென்டாலிட்டின்றதை விட இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதாவது அட்டென்ஷன் வேணும் அப்படின்ற மாதிரி கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Okay.
ஏன்னா இது வந்து அவர் மட்டும், இது வந்து பெரிய ரிஸ்க். அவர் டங் மட்டும் Cut பண்ணாம அவருக்கு வர அந்த tattoo க்கு கடைக்கு வரவங்களை வந்துட்டு அவர் எடுக்கிறாரு.
Okay.
இது I think already இன்னொரு இடத்துல கூட இந்த மாதிரி நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து பார்த்துதான் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கிறாங்க.
Okay.
பட் இது வந்து எந்த மாதிரி மனநிலை அப்படின்றத விட இது வந்து அவங்களுக்கு ஒரு ஒப்செஷன் மாதிரி, புதுசா ஏதாவது பண்ணும், புதுசா ஏதாவது பண்ணும்.
Okay.
இது வந்து பியூர்லி கெட்டிங் அட்டென்ஷன் ஒப்செஷன் மாதிரி தான்.
Okay.
ஏதாவது பண்ணி நிறைய லைக்ஸ் வாங்கணும், நிறைய வியூஸ் வாங்கணும். இப்போ நீங்க இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 நாளாவே இதை பத்தி தான் எல்லாருமே பேசுறாங்க. அவரை நிறைய பேர் காட்டுறாங்க.
ஆமா.
நம்மளே இப்ப அவரை பத்தி பேசுறோம். ஆனா இது நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, இது வந்து மத்தவங்க வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிளா எடுத்துடக்கூடாது, இந்த மாதிரி பண்ணி ஃபேமஸ் ஆகுறது.
கண்டிப்பா.
பட் அவர் வந்து இன்னொருத்தருக்கு பண்ணது வந்து அது இல்லீகல். அந்த மாதிரி பண்ணவே கூடாது.
எஸ்.
ஏன்னா அதுக்கு வந்து அது ஒரு சர்ஜரி டைப் பண்ணும்போது அவர் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் கிடையாது. ஆனா நான்
அவரே வந்துட்டு ஏதோ சர்ஜரிக்கு போற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு எல்லாம் வேற ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாரு.
எக்ஸாக்ட்லி அதுதான். இது வந்து சின்ன பசங்க, அது சின்ன பசங்களுக்கு காட்டியிருக்கிறாரு. அவர் வந்து பாடி Modification படிச்சிருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் பண்ணவே முடியாது.
Yes. Okay.
ஒரு ஈவன் ஒரு டாக்டர் வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து எம்எஸ் சர்ஜன் படிக்கணும்.
Yes.
இப்ப அவங்க எம்டியா இருந்தாலும் அவங்களாலே சர்ஜரி பண்ண முடியாது. அண்ட் ஒரு சர்ஜரியில ஒரு செட்டப் இருக்கு, இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது, அதுக்குன்னு ஒரு ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு, அதுக்கு அசிஸ்டன்ட் நர்சஸ் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் இருப்பாங்க.
Okay. Okay.
இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர் ப்ரொசீஜர் இருக்கணும். அது எதுவுமே இல்லாம நான் வந்து நாக்கு கட் பண்ணிட்டு அதுல ஒரு tattoo போடுற, அதை கலர் மாத்துறது, இதெல்லாம் வந்துகிட்டு பைத்தியக்காரத்தனம்.
Yes.
It's completely obsession. அதாவது ஏதாவது பண்ணணும், அதோடைய ரிஸ்க் ஃபேக்டர் எதுவுமே இல்லாம ஏதாவது புதுசா பண்ணணும், ஒரு மாதிரி வித்தியாசமா வியர்ட் மென்டாலிட்டி, ஒரு மாதிரி வந்து அலங்கோலமா இருக்கிற மாதிரி எதுவா இருந்தாலும்.
Yes. Yes.
இப்போ வந்து கேர்ள்ஸ் வந்து அவங்க பேஜ் எல்லாம் பண்ணும்போது ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, இல்ல they are doing something different.
Yes.
நிறைய இந்த மாதிரி ஆட் பீப்புள் பாத்தீங்கன்னா அவங்க வந்து வேற மாதிரி வந்து லைக்ஸ் வாங்கிக்கிறாங்க.
Yes.
இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஏதாவது புதுசா, ஏன்னா நிறைய tattoo artist இருக்காங்க.
Yes.
Tattoo is becoming very modernised now, எல்லாருமே tattoo போடுறாங்க அப்படின்னும் போது. பட் இது வந்து ரொம்ப, அதாவது உன் பாடி பார்ட்ஸை வந்து நீ அது வந்து மாத்துறதுன்றது வந்து இயற்கைக்கே மாறான ஒரு விஷயம், அது பண்ணக்கூடாது.
Yes.
எஸ்.
ஸோ இதுதான் என்னுடைய இது.
சோ ஓகே. இப்போ நீங்க வந்துட்டு சொன்ன மாதிரி இப்ப நிறைய பேருக்கு அட்டென்ஷன் வந்துட்டு தான் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அட்டென்ஷனுக்கு நிறைய விஷயம் வந்துட்டு பண்ணலாம். நல்லது பண்ணுமே வந்துட்டு நம்ம அந்த அட்டென்ஷன் வந்துட்டு கிராப் பண்ணலாம். இப்ப மேக்சிமம் ஆஃப் பீப்புள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அட்டென்ஷன் சீக்கிங்கே வந்துட்டு என்ன சொல்றது, நம்ம ஒரு கோமாளித்தனமா வந்துட்டு ஒண்ணு பண்ணலாம், டிஃப்ரெண்டா பண்ணாதான் நம்ம ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கைக்கு எதிரா வந்துட்டு நிறைய விஷயம் வந்துட்டு பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப கூட ரீசெண்டா வந்துட்டு நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்ப ரீல்ஸ்ல ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்னா ப்ராப்பரா ஒண்ணு போட்டாலும் நம்ம ட்ரெண்ட் ஆக முடியாது. நம்ம பைத்தியக்காரத்தனமா ஒரு விஷயம் பேசலாம், நம்ம ஸ்லாங் வந்துட்டு மாத்தி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இப்போ ட்ரெண்டும் ஆயிட்டு இருக்காங்க. மக்களும் வந்துட்டு அதை விரும்பி இப்ப பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இப்ப இதெல்லாம் பாக்குற ஒரு காமன் பீப்புள் வந்துட்டு இதை எப்படி வந்துட்டு அப்சர்வ் பண்ணிக்கணும்?
இந்த வித்தியாசமா பண்றது என்ன அப்படின்னா, மக்கள் வந்து ஒரு மொனாட்டனஸ் லைஃப், அதாவது எழுந்திருக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, ஒரு மாதிரி ஒரு போரிங்கான ஒரு லைஃப் ஸ்டைல்ல வந்துட்டு வாழ்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு இது ஃபீல்.
Okay, feel.
என்னடா இது வாழ்க்கை, எழுந்திருக்கிறோம், போறோம், வரோம், சாப்பிடுறோம், வேலைக்கு போறோம் அப்படின்னும் போது தான் இந்த ஃபோன் அப்படின்றது வந்து ஒரு டைவர்ஷன் ஃபேக்டரா வந்தது. இப்ப இந்த ஃபோன்ல வந்துட்டு நம்ம எல்லாருமே பேசுறோம், ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம்.
எஸ்.
இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து ஒரு டிவோர்ஸை பத்தி பேசும்போது நிறைய பேர் என்னன்னா, நீங்க அந்த காலத்துல இருக்கிற மாதிரியே பேசுறீங்க, அதை வச்சே பேசுறீங்க, நீங்க என்ன இதெல்லாம் சொல்றீங்க.
பேசுறீங்க.
இப்போ நம்ம வந்து ஒரு பெர்சன்டேஜோட பேசுறோம், கிளைண்ட்ஸ் எத்தனை பேர் வராங்கன்ட்டு ஒரு ப்ரூஃபோட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட பேசணும்னா மக்களுக்கு அது பிடிக்கிறது இல்லை.
பிடிக்கிறது இல்ல. எஸ்.
அவங்க வந்துட்டு நீங்க வந்து இப்போ இதெல்லாம் தப்புன்னு சொன்னோம்னா உடனே ஒரு வேர்டு யூஸ் பண்ணாங்க, நீங்க பூமரு, நீங்க பூமர் மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
கிரிஞ்சா பேசாதீங்க.
கிரிஞ்சா பேசாதீங்க. ஸோ ஒரு நார்மலா இருக்கிற விஷயத்துல இருந்து அப்நார்மலா போகுது, அந்த அப்நார்மல் திங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கலான்னு பார்த்தா அதையே வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நீங்க கேட்ட மாதிரி மக்கள் இதை எப்படி ஏத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் இதை ஏன் ஏத்துக்கணும்னு தான் கேக்குறாங்க.
Yes, exactly.
அவங்க ஏதாவது புது டெக்னாலஜி புதுசா ட்ரை பண்றாங்க.
Okay.
2K kids, நாங்க ஜென் கிட்ஸ், இந்த மாதிரி அவங்க அவங்களே வந்து ஃபூல் பண்ணிக்கிறாங்க.
Okay.
இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் அதிகமா அடுத்த ஜெனரேஷன்ஸ் இதுலக்கும் மேலா பண்ணாதான் நம்மளுக்கு அட்டென்ஷன் கிடைக்கும், இதுல இருந்தும் வித்தியாசமா பண்ணணும்னு சொல்லிட்டு வேற ஏதாவது எக்ஸ்ட்ரீம்க்கு போயிடுவாங்க. அந்த Danger எதுவுமே இந்த சொசைட்டிக்கு புரியவே மாட்டேங்குது.
Okay.
கமெண்ட்டை மட்டும்தான் வந்து நம்மளுடைய பொறுப்பு இருக்குன்னு அர்த்தம் இல்லை.
Yes. அதிகபட்ச
ஒருத்தங்க ஏதாவது ஒரு விஷயத்த நான் சொல்ல வராங்க, நீங்க சொல்றீங்க நல்ல விஷயத்த போடலாமே, நீங்க யார் நல்ல விஷயத்த கேக்குறாங்க? நல்ல விஷயத்த கேட்டாலே ஒரு கமெண்ட் போட்டுறாங்க பின்னாடியே, நீங்க என்ன பழைய காலத்து ஆள் மாதிரி பேசுறீங்க, உங்களுக்கு இந்த ட்ரெண்டே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போடுறாங்க.
பேசுறீங்க, நீங்க ஓல்ட் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆமா, ஸோ ஓல்டு ஸ்கூலோ நியூ ஸ்கூலோ அதை பத்தி எல்லாம் இங்க யாரும் இது பண்ணல. ஆனா ஒரு விஷயம் இது தவறா போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி பண்ணா இது ஒரு மாதிரி ஒரு ஒப்சஷனுக்கு ஆயிடும், இது ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளமா மாறிடும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா we are not ready to accept.
Okay.
People இந்த சொசைட்டி அக்செப்ட் பண்ணிக்க விரும்பல. இப்போ இது வந்து எப்படின்னா இன்னொருத்தருக்கு போய் அவர் இப்போ அவர் பண்ண உடனே இன்னொருத்தர் வந்து பார்த்து அவரு பண்ணிக்க ஆசைப்பட்டிருக்காரு. அப்ப அவருடைய விருப்பத்தோட தான் அந்த விஷயமும் பண்ணியிருக்கிறாரு அவரு.
Yes.
அப்போ இந்த மாதிரி எத்தனை பேர் இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ சூப்பர், இதே மாதிரி நானும் பண்ணும், இதே மாதிரி ஒரு அட்டென்ஷன் கெயின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு it creates an obsessiveness.
Yes.
அந்த பையன் indirectly he has created an obsession for another person.
Yes.
அது இன்னொருத்தர் அதை பார்த்து நமக்கு பார்க்கும்போது என்னடா இது பாம்பு நாக்கு மாதிரி இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்காங்கன்னு அதை பார்க்கும்போது, பட் இந்த காலத்துக்கு ஓ இதுதான் ட்ரெண்டோ, இது பண்ணா இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு இது கிடைக்கும், இன்னும் நிறைய ஒரு மாதிரி வியர்டா பார்ப்பாங்க, நம்மள பார்ப்பாங்க, நம்மள வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் அது அசிங்கமாவே நினைச்சு மத்தவங்க பார்த்தாலும் ஒரு அட்டென்ஷன் கிடைக்குது இல்ல அப்படின்ற மாதிரி
Yes. ஓ, எப்படியும் ஒண்ணு நிறைய என்னைய பாக்குறாங்க அப்படின்ற ஒரு மனநிலை.
அப்படின்ற ஒரு மனநிலை வரும்போது எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போயிடுவாங்கன்ற டேஞ்சர் இருக்கு. அதுவும் தன்னுடைய பாடியே வந்து அவங்க வந்து மாத்திக்கிறதுக்கான ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம்.
ஓகே. இப்போ இது மாதிரி வந்துட்டு இப்ப நம்ம கேர்ள்ஸ்மே நிறைய பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா, இப்போ என்னோட நோஸ் சரியில்லை, நான் நோஸ் கரெக்ஷன் பண்றேன், அது வந்துட்டு மேக்சிமம் ஆர்டிஸ்ட் வந்துட்டு பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு இது பிடிக்கல, என்னோட ஃபீச்சர் நான் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு பண்றாங்க. ஓகே, இது வந்து நம்ம ஒரு பக்கம் வச்சுன்னா அவங்க என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்காக பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பட் இப்போ இந்த மாதிரி இப்ப மைக்ரோ பிளேடிங் பண்றதா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி நாக்கு கட் பண்றதா இருக்கட்டும், நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இடத்துல வந்துட்டு இந்த ஸ்டட் மாதிரி எல்லாம் வந்துட்டு ஃபேஸ் ஃபுல்லாலாம் வந்துட்டு போட்டிருப்பாங்க. சோ இந்த மாதிரி ஏதாவது தனி கல்ச்சர் இந்த மாதிரி ஃபாலோ பண்ற ஆட்கள் இருக்காங்க நம்ம சொசைட்டில?
சரி, கல்ச்சர் அப்படின்னு பார்த்தா சொசைட்டி நார்ம்ஸ அகேன்ஸ்டா நிக்கிற சொசைட்டி அப்படின்றது. அதாவது நாங்க இதுக்கு குரல் கொடுக்குறோம்.
Okay.
இப்ப நிறைய பேரை பாத்தீங்கன்னா பேட்ரியாட்டிசம் சொல்லிட்டு பிளாக் போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கெல்லாம் ரகெட் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஏத்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு ரகெட்டான ஒரு டிஃப்ரெண்டான ட்ரெஸ் பேட்டர்ன் ஃபாலோ பண்றது.
Okay. Yes. Look.
கேர்ள்ஸ் வந்து என்ன பண்றாங்க, நாங்க ரொம்ப டஃப் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளிப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஸ்டட் போடுறதோ இல்ல tattoos வழியாவோ they feel that அவங்க இமோஷன்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்றதுதான் tattoo அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன அப்படின்னா ஒரு இன்சிடென்ட் நடக்குது, ஒரு மாதிரி ஒரு ஈவெண்ட் நடக்குது, அந்த விஷயத்துல ஒரு கோப்பிங் மெக்கானிசம் மாதிரி, அதாவது அந்த விஷயத்தை டைவர்ட் பண்றதுக்கு நிறைய பேர் டாட்டூவை யூஸ் பண்றாங்க.
Okay.
அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த எந்த இன்சிடென்ட்ல இருந்து நீங்க கோப்பிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்க அந்த tattoo போட்டீங்களோ, நான் ஒண்ணு இப்படி இல்லை, I am a brave person, I want to depict, அதை வந்து நான் காட்டணும், அது எனக்கு ஞாபகம் வச்சுக்கணும்னு போய் tattoo போடும்போது அந்த விஷயத்துல இருந்து நீங்க வெளியே வந்ததோ இல்ல அந்த விஷயம் உங்களுக்கு கொடுத்த பெயினை மட்டும் நீங்க ரிமெம்பர் பண்ண போறது இல்ல, அந்த இன்சிடென்ட்டும் உங்களுக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்க போகுது.
எஸ்.
ஸோ எந்த நீங்க வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லா எனக்கு இருந்துச்சு அந்த விஷயத்த வந்து நார்மலாவே நம்ம வந்து கடந்து வந்துடலாம்.
கண்டிப்பா.
பட் இந்த மாதிரி tattoos போடும்போது it is like நீங்க வந்து எழுதி வைக்கிற மாதிரி தான், இந்த விஷயம் எனக்கு நடந்துச்சுன்றத உங்களுடைய பாடியிலேயே அதை வந்து பெர்மனண்டா நீங்க ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி தான்.
பெர்மனண்டா.
ஸோ இது வந்து உங்க மைண்டை எப்பவுமே ஒரு நிலையா ஒரு நார்மல் பேலன்ஸ்டு இமோஷன்ஸ்ல வச்சுக்கவே வச்சுக்காது.
Okay.
இப்போ யாராவது எனக்கு பிடிச்சவங்க பேர் எழுதுறேன், இல்லை எங்க அப்பாவோட பேர் எழுதுறேன், இல்லை என்னுடைய ஹஸ்பண்ட் என் குழந்தையோட இதை எழுதுறேன், இதெல்லாம் வந்து ஓகே ஓரளவுக்கு எடுத்துக்கலாம்.
Okay.
But when it is an emotional expression, என்னுடைய பெயின், என்னுடைய ப்ராப்ளம், இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து ஒரு கோப்பிங் மெக்கானிசமா மட்டும் இந்த tattoo எடுத்தாங்கன்னா அது நிச்சயமா it's not a healthy mind set.
Okay. Okay. Okay.
இது அது வந்து அவங்கள வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நார்மல் இமோஷனலை பேலன்ஸ் பண்ணிக்க கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது.
Okay, okay ma'am. So வந்துட்டு இப்ப நீங்க மக்களுக்கு வந்துட்டு என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப இந்த இன்சிடென்ட் பத்தி நிறைய பேர் வந்துட்டு சோசியல் மீடியால வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க, அவங்களோட கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதை பத்தி உங்களோட கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணுங்க.
எப்பவுமே ஒரு ஜென்ரேஷன்ல இருந்து இன்னொரு ஜென்ரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது வளர்ச்சிகள் அதிகமா இருக்கும்.
எஸ்.
அதாவது நம்மளுடைய 80ஸ்ல இருந்து 90ஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா படிப்பறிவுல இருந்தும் தொழில்நுட்பத்திலையும் அதிகமா இருக்கு. அதே மாதிரி 90ஸ்ல இருந்து 20ஸ்ன்னு வரும்போது டெக்னாலஜி வைஸ் நம்ம இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கோம்.
எஸ்.
அதே மாதிரி 20ல இருந்து நம்ம 30ஸ்க்கு போறோம் அப்படின்னாலும் அங்கே ஒரு முன்னேற்றமான ஒரு விஷயம் நடக்கணுமே தவிர்த்து டிஃப்ரெண்ட் வியர்டு திங்ஸ் தான் இந்த ஜென்ரேஷனை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி யோசிக்க கூடாது.
கூடாது. எஸ்.
எது வந்து 90ஸ்ல பண்ணல, எது 20ஸ்ல பண்ணல, நாங்க அதை வித்தியாசமா பண்ணுவோம், அதுதான் நாங்க அப்படின்றத வந்து அவங்களா அவங்களுக்கு கொடுத்துக்கிற ஒரு விதமான ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு மோகம், ஒரு this is what is true.
Okay.
அதாவது ஒரு அன்ரியலிஸ்டிக்கான ஒரு விஷயத்த ரியலிஸ்டிக்கா மாத்த ட்ரை பண்றாங்க. இதுதான் ட்ரெண்டு, இதுதான் வந்து எங்களுடைய ஜெனரேஷன், இதுதான் எங்களுடைய கல்ச்சர் சொல்லிட்டு இத வந்து அவங்க அவங்களே திணிக்க ட்ரை பண்றாங்க.
Okay.
அதாவது நம்ம வந்து
Okay.
ஒரு டிக்கெட்டை வந்து கியூல போய் நின்று வாங்குறதுன்றது அந்த காலத்துல ஒரு பேட்டர்னா இருந்தது. இப்போ ஆன்லைன்ல புக்கிங் பண்றோம்.
எஸ்.
ஸோ நம்மளுடைய லைஃபை ஈஸி ஆக்குறது தான் ஜென்ரேஷன் குரோத்தே தவிர்த்து நம்ம லைஃப்ல இருக்கிறத விட இன்னொரு லைஃப் தான் ரியலு, இது ரியல் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரியல் லைஃபோட போட்டி போடுறது கிடையாது.
ஓகே.
ஸோ இந்த விஷயத்த நிச்சயமா இந்த ஜென்ரேஷன் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
உங்ககிட்ட நிறைய அறிவு இருக்கு, நிறைய டேலண்ட்ஸ் இருக்கு, உங்களுக்கான
ஓகே. நிறைய டெக்னாலஜிஸ் இருக்கு.
டெக்னாலஜி கையில இருக்கு. அதை வச்சு யூஸ்ஃபுல்லா ஏதாவது பண்ண நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமா நம்ம நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கலாம் இதை விட. பட் இது எல்லாத்தையுமே உங்களுடைய ரியல் ஐடென்டிட்டியை போக்கி வேற ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்றதுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இது நிறைய பேருக்கு மென்டல் ஹெல்த் இஷ்யூஸை கொண்டு வந்துரும். நிறைய பேருக்கு psychological, even clinical psychological issues வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. It's a very dangerous thing இந்த சொசைட்டில நடந்துட்டு இருக்கு.
Okay.
ஸோ இதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அலர்ட் ஆகி நல்ல விஷயங்களை சொல்லும் போது அதை எடுத்துக்கிட்டு அதை கிரிஞ்சு பூமருன்ட்டு ஒதுக்காம இருந்தா நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனை நம்மளால காப்பாற்ற முடியும்.
Okay.
If not, அந்த மாதிரி பண்ணாம இந்த மாதிரி அக்யூஸ் பண்றது, கண்டென்ட்டுக்காக எதையாவது பண்ணி அந்த ரியாலிட்டியை மூட நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமா it's going to be very dangerous for the next generation.
Okay. Yes, thank you so much ma'am. ஏன்னா வந்துட்டு இப்போ இந்த இஷ்யூ வந்துட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்துட்டு ரீச் ஆயிருக்கு. மேபி இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். Thank you so much ma'am, இந்த ப்ராப்ளம் பத்தி நீங்க அட்ரஸ் பண்ணதுக்கு. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா மறக்காம செல்ஃப் டியூன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். And it's bye from Thenmozhi. Bye bye.
Bye.